Soundharya முரட்டு சம்பவம் வந்து பண்ணியிருக்காங்க. Bigg Boss season eight title அடிக்க ஒரே தகுதியான ஒரு ஆள் யாருன்னா Soundharya அப்படின்னு நான் ஓப்பனாக வந்து சொல்கிறேன். இதுக்கு முன்னாடி நான் வந்து சொன்னதே இல்லை, ஆனால் இப்போ வந்து ஓப்பனாக சொல்கிறேன். ஏன்னா அவங்க தான் அந்த கேமுக்குள்ளே நம்ம எப்படி வேணால், அதாவது நம்ம பர்சனலாக வந்து நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனை வருமா அதெல்லாம் எதுவும் பார்க்காம மூஞ்சிக்கு நேராக வந்து அடிக்கிறது இருக்குது. அந்த கேமுக்காக தனக்கு வந்து என்ன ஆனாலும் சரின்னு அடிக்கிச்சு விளையாடுறது இருக்குல்ல, அது வந்து Soundharya தான் விளையாடுறாங்க. வேறு எவனும் வந்து விளையாட மாட்டாங்கன்னா எல்லாம் மூஞ்சிக்கு முன்னாடி நல்லவனாக நடிச்சுக்கிட்டு பின்னாடி தான் போய் உட்காந்து பேசுகிறான். ஆனால் இன்றைக்கி வந்து ஒஸ்ட் பர்ஃபார்மரில் மூஞ்சிக்கு முன்னாடியே RANAAV வச்சு கிளி கிளி கிழிச்சு விட்றாங்க. உடனே இதை எடுத்து போட்டு பார்த்தீங்களா Soundharya வந்து ஒஸ்ட்டு பிகேவர் அப்படி இப்படின்னு பரப்பலாம். ஆனால் வந்து இந்த அளவுக்கு நேருக்கு நேராக வந்து அடிக்கிறாங்களே, இந்த திறமை எவனுக்குமே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். RANAAVுக்கு வந்து ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் சொல்லிட்டு நீ எதுக்குடா வந்த, நீ என்ன பண்ணுற அப்படின்னு சொல்லி உனக்கு தெரில, உனக்கு வந்து மூளை இருக்குல்ல அதை வந்து யூஸ் பண்ணு, ஏதாவது சொல்லிட்டோம் அப்படின்னா நீ பண்ணிடுவே அப்படின்னு சொல்லி கேட்காத. ஃபஸ்ட்டு நீ இங்கே வந்து இதை வந்து யூஸ் பண்ணு. நீங்கள் வந்ததுலேருந்தே வந்து ஒரு அப்பாவி போலவும் ஒன்றும் தெரியாதவ போலவும் அமைதியானவன் போலவும் நீ வந்து காமிச்சிட்ருக்க. கேம் விளாட தானே வந்த, நீ கேம் விளாடு, கேமை இன்ட்ரெஸ்டிங்காக தானே வந்த, கேமை பூஸ்ட் பண்ண தானே வந்த, நீ அப்படி வந்து என்னத்தை பண்ணி கிழிச்ச, ஒன்றுமே பண்ணலை, அதை பண்ணு, அதாவது உனக்கு வந்து இங்கே ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லி அதாவது லெஃப்ட் ரைட் வந்து வாங்குறாங்க Soundharya. அப்படியே வந்து எப்படி எப்படி சொல்கிறதுன்னு தெரில. எனக்கு வந்து ரெண்டு வாரம் மூளை ஒர்க் ஆகாமல் இருந்துச்சு, அதுக்கப்புறம் என் மூளை வந்து ஒர்க் ஆச்சு. ஆனால் உனக்கு இன்ன வரையும் மூளை வந்து ஒர்க் ஆகாமல் இருக்குது, மூளையே இல்லாத ஒரு முட்டா பீஸ் அப்படின்னு சொல்லி RANAAV போட்டு பொல பொலன்னு பொழந்து எடுக்கிறாங்க மக்களே. வேறு லெவலில் இருந்துச்சு. அதாவது இந்த வாரம் RANAAV வந்து ஓவராக வந்து வாய் விட்டுருப்பான், Soundharyaட்ட வந்து மூடு அப்படி இப்படின்னு சொல்லி எல்லாம் பேசியிருப்பான். அதை வந்து RANAAV போட்டு கிழிச்சதில் வந்து வேறு லெவலில். RANAAV அப்படிங்கிற வந்து இந்த வீட்டுக்குள்ளே எதுக்கு வந்தான் அப்படின்னு யாருக்குமே தெரில. அவன் வந்து ஒரு ப்ராங்க் நடந்துச்சு, அந்த ப்ராங்க் மூலியமாக வந்தான், அதில் தான் ஏதோ ஒன்று இது, மற்றபடி அவனுக்கு எந்த இதுவும் இல்லை, ஒன்றும் இல்லை. அப்படிப்பட்ட ஒருத்தனை வந்து கிழிச்செறியறது இருக்கு இல்லையா. ஆனால் RANAAVுக்கு வந்து இப்போ வெளியே சப்போர்ட் பண்ணுறது முத்துக்குமரன் ஃபேன்ஸ்லாம் சப்போர்ட் பண்ணுறது இல்லை, அது வந்து வெளிப்படையாக தெரிஞ்சு. ஏன்னா முத்துக்குமரனே வந்து RANAAV போட்டு கிழிச்சு விட்டான், அது மாதிரி இருக்குது. மொத்தத்தில் இந்த Bigg Boss சீசனுடைய டைட்டில் வின்னரே Soundharya. ஏன்னா அவங்க தான் வந்து எல்லாத்தையும் வச்சு செய்கிறாங்க. இதனால் Soundharya கேரக்டர் வந்து பார்த்தீங்களா ஒஸ்ட்டு கேரக்டர் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அந்த கேமுக்கு இப்படி தாண்டா விளையாடணும், இப்படி விளையாண்டா தான் பிடிக்கும், இப்படி தான் ஒருத்த முகத்தில் வந்து கிழிக்கணும் அப்படிங்கிறதான் என்னுடைய கருத்தாகவும் இருக்கும். கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.